வணக்கம் நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி தொண்ணூறு புள்ளி நான்கு அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய் பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் பதினொன்றாம் பாகமாக விதைத்தர மேம்பாட்டிற்கான தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது குறித்து விளக்குவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர்கள் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள் மற்றும் உர விற்பனைத்துறை துணை மேலாளர் திருமதி திரிபுர சுந்தரி அவர்கள். வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம். நேர்களே, முதலில் இந்த பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நமது இந்திய அரசின் அமைச்சரவையில் பொருளாதார விவகாரங்கள் துறை வந்து இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் பிஎம் பிரணாம் அப்படின்னு ஒரு திட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த பிஎம் பிரணாம் திட்டம் அப்படின்னா என்ன, அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார். பிஎம் பிரணாம் என்பது பிரதம மந்திரியின் பூமி தாயை மீட்டெடுத்தல், மண்ணின் தற்போதைய வளம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மண்ணை ஊட்டமேற்றுதல் அல்லது வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல், அதன் தரத்தை மேம்படுத்துதல் என்பதாகும். பூமி தாயை பாதுகாக்க எடுக்கும் இந்த உன்னத எண்ணம் என்பது நம்ம தாயை ஆரோக்கியமாக பேணுவதற்கு ஒப்பானதாக இருக்கு. அந்த வகையில் பூமி தாய் நமக்கு அதிகமான வளங்களை அள்ளித் தருவாள். நாமும் நம் பூமி தாயை காப்பது நம் ஒருவரின் கடமையாகும். அடிப்படையில் கிராமங்கள் நிலையிலிருந்து நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே இது சாத்தியமாகும்.
இப்போ பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முதன்மையான இலக்கு நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா வேளாண்மையில் அதிகப்படியாக நம்ம ரசாயன உர உபயோகம், பூச்சிக்கொல்லி உபயோகப்படுத்துகிறோம். இப்போது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, அதை பற்றி தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஓகே சார். அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்ததோட விளைவு வந்து பூமி தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து இருக்குது. இதனால மண்ணின் உற்பத்தி திறனும் குறைஞ்சிருக்கு. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை இந்த மாதிரி முறைகளையும் நம்ம கடைபிடிக்கலாம். இயற்கை வளங்களையும் பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர் பாசன உத்திகளையும், மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, உழவில்லா வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளையும் வேளாண் பெருமக்கள் உபயோகிக்கலாம். நிலையான நீண்ட நாட்களுக்காக நிற்பதற்கான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் மாறுவதன் மூலம் மண்ணின் வளத்தை நம்மளால பெருக்க முடியும். சுற்றுப்புற சூழல்ல ஏற்படும் மாசுவையும் கட்டுப்படுத்தலாம். நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியும் அளிக்க முடியும். நாம் முன்னோக்கி செல்லவும் இதனால ஏதுவா இருக்கும். சுற்றுப்புற சூழலின் வளத்தையும் மண்ணின் வளத்தையும் பாதுகாக்க மிக முக்கியமான சமச்சீர் உர விநியோகம் என்பது வேளாண்மையில ஒரு முக்கிய பங்கா இருக்கு. அத்தியாவசியமான பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை சரியான அளவில், சரியான விகிதத்தில், சரியான காலத்தில், சரியான உபயோக முறைகளை பயன்படுத்தி அளிப்பதே சமச்சீர் உர உபயோக முறை என்பதாகும். அந்தந்த முறைகளை பயன்படுத்தி அந்தந்த மாநிலங்களில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகங்கள், வேளாண் அறிவியல் கழகங்கள் பரிந்துரை செய்த உர அளவுகளை அந்தந்த பயிர்களுக்கும் இடங்களுக்கும் தேவையான அளவை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பரிந்துரைக்கப்பட்ட உர விநியோக அளவுகளை நம்ம சரியா பயன்படுத்தினால் நமக்கு அதிக மகசூலும் கிடைக்கும். தானியங்களின் உற்பத்தி, பொருட்களின் உணவுகளின் தரமும் மேம்படும். நல்ல வளமான மண்ணில் விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் அனைத்திலும் முக்கியமான சத்துக்களும் அதில் பொதிந்திருக்கும். தரமும் சிறப்பானதாக இருக்கும். அதோட ருசியும் நல்லா இருக்கும். மேம்படுத்தப்பட்ட மகசூல், விளைச்சலின் தரம் விவசாயிகளுக்கு அதிக லாபங்களையும் பெற்றுத்தரும். இது சந்தையில் அதிக விலையையும் பெற்றுத்தரும். அதிக அளவு விளைப்பது மட்டுமின்றி சிறப்பான ஊட்டச்சத்து பொருந்திய உணவுப் பொருட்களை விளைவிக்கவும் இது ஏதுவாக இருக்கும். இதனால் இரு சாரருக்கும் பலனளிக்கக்கூடிய வெற்றியாகும் இந்த அணுகுமுறை வந்து. விவசாயிகளின் சுற்றுப்புற சூழல் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு உதவியாக பயன்படுற மாதிரி இருக்குது இது. உரங்களை சீரிய முறையில் முறையாக உபயோகப்படுத்தினால் நல்ல மகசூல் பெறுவது மட்டுமின்றி நமது விளை நிலங்களும் வளமானதாக விளங்கி அடுத்த தலைமுறைக்கு உதவிகரமாகவும் இருக்கும். அதனால் நான் எல்லாரும் தொடர்ந்து சமச்சீர் உர நிர்வாகத்தை கடைபிடிப்பதன் மூலம் வளமான, நீடித்த, நிலையான வேளாண்மையை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் ஆதரவளிக்கலாம். மாற்றத்தின் அங்கமாகவும் நாம் விளங்கலாம்.
சரியாக சொன்னீங்க மேடம். இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லா துறைகளையும் ஒருங்கிணைந்து இப்போது இன்றைய காலகட்டத்துக்கு என்ன செய்யணுமோ அதை விரிவாக இதை சொல்லியிருக்கிறீங்க. மிகச்சிறப்பான செயல். இப்போது நம்ம பாரத நாட்டின் முழக்கமாக நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்னு டிவிலையும் ரேடியோவிலையும் சமீப காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் வேளாண்மை துறையில் நமக்கு எந்த வகையில் உபயோகப்படுகிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து பிரதமரின் அந்த பிரணாம் என்ற திட்டத்தையும் வேளாண்மையில் ட்ரோன்களின் உபயோகத்தினை மக்களுக்கு வந்து ஊக்குவிப்பதும் ஆகும். இந்திய அரசின் மூலம் நமது இலக்கு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரையின் மிக முக்கிய நோக்கமாகவே தான் இருக்கு. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நானோ ஃபெர்டிலைசர் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைச்சிருக்காங்க. இதில் அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளை இந்த திட்டத்துக்காக ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு என்ன என்று கேட்டிங்கன்னா ட்ரோன்களின் உபயோகம்தான். அதில் அதில் ட்ரோன் மூலமாக செயல் விளக்கம் செய்து மக்களுக்கு காண்பிக்கிறாங்க. இதில் நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி, பூஞ்சான் கொல்லிகள் போன்றவைகளை வேறுபட்ட பயிர்களில், மரப்பயிர்களில், தோட்டங்களில், தோட்டக்கலை பயிர்களில் தெளித்து காண்பிக்கிறாங்க. இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் இறக்கி இருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் கிராமங்கள் தோறும் செயல் விளக்கங்களை செஞ்சு எல்லாருக்கும் காமிக்கிறாங்க. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்திருக்கிறது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன் எப்போதும் இல்லாத ஒன்று இந்த பிரதமரின் பிரணாம் என்ற திட்டம். இதோட நோக்கங்களையும் நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்க வைக்கவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாக இந்த ட்ரோன் இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகளிடையே பெருமளவு வரவேற்பும் இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதைகளை கண்டு களிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். அதிக பலன் அளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் அவர்களால் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக விவாதங்கள், செயல்முறை விளக்க கூட்டங்கள் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கிறாங்க. அதன் அடிப்படையில் அங்கக வேளாண்மையின் அவசியத்தையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்று சேர்ந்திருக்கிறது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பமும் தெரிவிச்சிருக்காங்க. செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த புதிய தொழில்நுட்பங்களை அவர்களில் வேளாண்மையில் பயன்படுத்த மிக்க ஆர்வம் உடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மை வேளாண்மையில் சிக்கன நடைமுறையாகவும் அறியப்பட்டு லாபகரமாக வேளாண்மை தொழில் இனி வளரும் எனவும் நம்புகிறார்கள். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என்ற எண்ணம் மகளிருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
இதில் பிரதமரின் ட்ரோன் தீதி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுவும் இது கூட சேர்ந்ததுங்களா?
ஆமாங்க சார். பிரதமரின் வேளாண்மை செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத திட்டத்தின் பலன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. பிரதமரின் வேளாண்மை நிலையங்களில் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை, இந்த பயணம் வெறும் பயணம் மட்டும் இல்லை, இது புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் இது அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து காலம் செல்ல செல்ல நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பை காணும்போது இந்த வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளை வேளாண்மையில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாகவும் இது இருக்கு. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நானோ உரங்கள் நிலைநிறுத்தப்பட்டு நிலையான விவசாய உத்திகள் பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையோடு இணைந்து வளர்ச்சி அடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக எல்லோரும் நம்புறாங்க. இந்த வேளாண்மை புரட்சி வெளிப்படும் போது நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்பதற்கு சான்றாகவும் இது இருக்குது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் வேளாண்மையில் நீடித்த நிலையான நாடாக விளங்கும் என்றும் தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காணப்படுது.
மிக சிறப்பாக சொன்னீங்க மேடம். இந்த பாரத பிரதமரின் பிரணாம் திட்டமும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம், இதில் ட்ரோன்களின் உபயோகம், சமச்சீர் உர விநியோகம், இதை பற்றி தெளிவான ஒரு எண்ணங்களை சிறப்பாக செய்தீங்க. நன்றி.
நன்றி சார்.
நேர்களே, தொடர்ந்து இன்றைய தலைப்பான விதைத்தர மேம்பாட்டிற்கான தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம்.
விதையே விவசாயத்தின் அடிப்படை ஆதாரம். தரமான விதைகளை பயன்படுத்துவதன் மூலம்தான் வயல்வெளியில் அதிக முளைப்பு திறன் மற்றும் பயிர் எண்ணிக்கையையும் பராமரிக்க முடியும். தரமான விதையானது வந்து எப்படிப்பட்டதுன்னா அதிக முளைப்பு திறன் இருக்கும், அதுக்கு வீரியம் இருக்கும், புற தூய்மை அது இருக்கும், இன தூய்மை அதாவது வந்து அந்த ஜெனட்டிக்கல் கேரக்டர், அப்புறம் ஃபீனோடைபிக் கேரக்டர்னு சொல்லுவோம். அந்த பண்புகளை கொண்டிருக்கும். நல்ல விதை வந்து நலத்துடன் இருக்கணும். இப்படிப்பட்ட விதைகள் தான் மற்ற பயிர் மேலாண்மை முறைகளை ஏற்று நல்ல பயிர் விளைச்சலை அளிக்கும். இந்த நல்ல விதை இருந்தால் தான் நம்ம கொடுக்குற உரங்களையும் நம்ம கொடுக்குற மேலாண்மை முறைகளையும் ஏற்றுக்க சிறப்பாக அமையும். தரமான விதைகளை தேர்வு செய்கிறதோடு இல்லாமல் சரியான விதை நேர்த்தி முறைகளையும் நம்ம பயன்படுத்தணும். அதன் மூலயமா முளைப்பு திறன் மற்றும் அதோட வீரியத்தை நம்ம மேம்படுத்தலாம். அவசியமான விதை மேலாண்மை முறையும் இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் விதையோட முளைப்பு வந்து உறுதி செய்யப்பட்டு வாலிப்பான நாற்று வளர்ச்சி இருப்பதுடன் வயலில் பயிர் எண்ணிக்கையும் சரியான அளவில் பராமரிக்கப்பட்டு பயிர் விளைச்சல் மேம்பட ஏதுவாக இருக்குது. விதைகளின் வீரியத்தை ஊக்குவித்து விதையின் முளைப்பு திறனை துரிதப்படுத்தவும் விதைகள் வந்து பூஞ்சான தாக்குதலுக்கு ஆளாகாமல் இருக்கவும் பல்வேறு வகையான விதை நேர்த்தி முறைகளையும் நம்ம கையாளுறோம். தற்போதுள்ள நவீன விவசாயத்தில் விதையோடு சத்து பொருட்களையும் பூச்சிக்கொல்லி, பூஞ்சான கொல்லி போன்ற அனைத்தையும் பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்து விதைப்பதை வழக்கத்தில் இருக்குது. இப்போது பல்வேறு விதைத்தர மேம்பாட்டு தொழில்நுட்பங்களும் பல வகையில் இருக்குது. இந்த விதை தர மேம்பாட்டு தொழில்நுட்பங்கள் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார். விதை தரம் மேம்பாட்டு தொழில்நுட்பங்கள் என்னென்னா, விதைகளை ஊட்டமேற்றுதல், அப்புறம் விதை முலாம் பூசுதல், அதற்கப்புறம் பாலிமர் விதைப்பூச்சு, கடைசியாக ஒருமித்த விதை நேர்த்தி. இவையெல்லாம் தான் விதை தர மேம்பாட்டு தொழில்நுட்பங்கள். இந்த விதை நேர்த்தி முறைகள் விதைப்பதற்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டு விதை முளைப்பு திறன் மற்றும் வீரியத்தை மேம்பாடு அடைய செய்யும்.
அப்போது இந்த விதை நேர்த்தி முறைகள் தான் விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் செய்து இந்த முளைப்பு திறன் மற்றும் வீரியத்தை நம்ம மேம்பாடு அடைய செய்யலாம். இப்போது விதை ஊட்டமேற்றுதல் அப்படின்றத சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த விதை ஊட்டமேற்றுதல் முறையில் விதைகளை பாலிஎத்திலின் கிளைக்கால், தண்ணீர், ஹாலோஜன் போன்றவற்றில் குறிப்பிட்ட அளவில் குறிப்பிட்ட நேரம் வர ஊற வச்சு பின்பு காய வச்சு விதைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதனால் விதை முளைப்பு வந்து துரிதப்படுகிறது. விதைகளை ஊட்டமேற்றும் போது விதைகளின் ஈரத்தை உட்கொள்ளும் தன்மையானது கட்டுப்படுத்தப்படுகிறது. பொதுவாக இந்த விதை நேர்த்தி முறை விதை முளைப்பிற்கு ஒவ்வாத சூழலிலும் விதை முளைப்பை வந்து ஊக்குவிக்கிறது.
இப்போது பல்வேறு பயிர்களுக்கு வந்து ஒரு சில விதை முளைப்பு திறனை பரிந்துரைக்கிறாங்க. அதில் ஊட்டமேற்றும் முறையும் முளைப்பு திறனும் அதோட மேம்பாடும் பற்றி இப்போ பார்க்கலாம். சாதாரணமாக தக்காளி பயிருக்கு வந்து ஊட்டமேற்றும் முறை தண்ணீரில் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சா முளைப்பு திறன் மேம்பாடு எவ்வளோ சதவீதம்னா இருபத்தி நாலு சதவீதம் அதிகரிக்கிறது. அதே கத்திரி விதைகளை மணலில் மூணு நாட்கள் ஊட்டமேற்றணும். அப்போ வந்து அதோட முளைப்பு திறனும் அறுபத்தி மூணு சதவீதம் மேம்படுது. மிளகாய்க்கு வந்து மணலில் மூணு நாட்கள் வச்சுருக்கணும். மணலில் தண்ணி விட்டு மூணு நாளைக்கு வச்சுருந்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதோட முளைப்பு திறன் அதிகமாகுது. வெங்காயத்துக்கு மணலில் மூணு நாட்களில் அந்த விதைகளை வச்சுருக்கணும். இதனால் இருபத்தி ரெண்டு சதவீதம் அதோட திறன் வந்து அதிகப்படுது. கேரட்டுக்கு வந்து தண்ணீரில் முப்பத்தாறு மணி நேரம் அதோட விதைகளை ஊற வைக்கணும். இதன் மூலயமா பதினோரு சதவீதம் முளைப்புத்திறன் அதிகமாகுது. பீட்ரூட்டுக்கு வந்து தண்ணீரில் பன்னெண்டு மணி நேரம் வைத்திருக்கணும். அதனால் பதினைந்து சதவீதம் முளைப்புத்திறன் அதிகமாகுது. வெண்டையில் வந்து மணலில் மூணு மணி நேரம் வச்சுருந்தோம்னா இருபத்தி ஏழு சதவீதம் அதோட முளைப்புத்திறன் அதிகமாகுது. முள்ளங்கி பயிரில் அதோட விதைகளை தண்ணீரில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு மறுபடியும் விதைக்கும்போது நாற்பத்தி ஏழு சதவிகிதம் அதோட முளைப்புத்திறன் அதிகமாகுது. கடுகுவை தண்ணீரில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம விதைக்கும்போது அதோட முளைக்கிற திறன் வந்து முப்பத்தி மூணு சதவிகிதம் மேம்படுது. இந்த வகையில் நமக்கு ஆராய்ச்சி முடிவுகள் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து விதை முலாம் பூசுதல்னு சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன் மேடம்.
விதை முலாம் பூசுதல் அதை பற்றி சொல்கிறதா இருந்தால் மிக சிறிய விதையாக இருக்கும் இல்லையா, அதை வந்து பயன்படுத்தும் போது விதைகளை தகுந்த அளவில் உபயோகிக்கவும் எளிதாக விதைப்பதற்கும் இந்த முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த முறையில் விதைகளை ஏதாவது ஒரு ஒட்டு பொருளுடன் கலந்து பிறகு நிரப்பு பொருளாக நுண்ணூட்டச்சத்து பொருட்களையோ அல்லது தாவர இலை பொடிகளையோ அல்லது சாம்பல் மற்றும் மரத்தூள் போன்றவற்றையோ கொண்டு முலாம் பூசி விதை நேர்த்தி செய்வதால் விதையின் அளவும் உருவமும் பெரிதாகப்படுகிறது. இந்த விதை பெருசாக இருக்கும்போது நம்மளால் விதைப்புக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். மேலும் விதைப்பு கருவியை கொண்டு விதைக்கும் போது முலாம் பூச்சி விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதைகளே பெரிதும் பயன்படுத்தப்படுகின்றன. ஒட்டும் பொருளாக என்ன வைப்பாங்கன்னா அரிசி அல்லது மைதா கஞ்சியை பயன்படுத்தலாம். நிரப்பு பொருளாக டைஅமோனியம் பாஸ்பேட் பொடியையோ ஜிப்சம் பொடியையோ பயிர்களின் நுண்ணூட்டச்சத்து தேவைக்கேற்ப உபயோகப்படுத்தலாம். இது தவிர அரப்பு, புங்கம், வேம்பு மற்றும் சீமை கருவேல இலை பொடியை கூட பயன்படுத்தலாம். விதை முலாம் பூச்சு அனைத்து பயிர் விதைகளுக்கும் ஏற்ற விதை நேர்த்தி முறையாகும். இந்த முலாம் பூச்சு பொருட்களை தேர்வு செய்து பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பயன்படுத்தும் போது விதையின் வீரியமும் அதிகரிக்கப்படும், முளைப்பும் துரிதப்படுத்தப்படும். தற்போது அதிக அளவில் விதைகளை முலாம் பூசுவதற்கு ஏற்ற இயந்திரங்களும் வடிவமைக்கப்பட்டு உபயோகத்தில் இருக்கிறது. முலாம் பூசப்பட்ட விதைகள் துல்லிய பண்ணையத்திற்கு ஏற்ற நாற்றுகளை உற்பத்தி செய்ய பயன்படும் குழித்தட்டு நாற்றங்காலில் விதைப்பான் மூலம் விதைப்பதற்கு ஏதுவாக இருக்கிறது. விதை தேவையின் அளவும் குறையும். முலாம் பூசப்பட்ட விதைகளை உருவாக்கத்திற்கு வான்வெளி விதைப்பின் மூலம் விதைப்பது உலக அளவில் நடைமுறையில் இருக்கிறது.
ஆ, நல்லா சொன்னீங்க மேடம். இந்த பாலிமர் விதைப்பூச்சுன்றாங்க, அது பேர்லேயே வந்து பாலிமர் விதைப்பூச்சு விதை நேர்த்தி முறைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ தனியார் விதை நிறுவனங்களை தான் பெருசாக பயன்படுத்துகிறதா கேள்விப்படுறேன். இந்த விதை நேர்த்தி முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார். பாலிமரானது பல நிறங்களில் இருக்குது. விதைகளை அவற்றின் நிறங்களுக்கு ஏற்றவாறு பாலிமரை கொண்டு விதைப்பூச்சி செய்யும்போது அதனுடன் நுண்ணூட்டச்சத்து மற்றும் பூஞ்சான கொல்லிகளையும் சேர்த்து விதை நேர்த்தி செய்கிறாங்க. இவ்வாறு செய்வதால் பூச்சிக்கொல்லி மற்றும் நுண்ணூட்டச்சத்து பொடிகள் காற்றில் பறந்து வீணாவது தவிர்க்கப்படுது. மேலும் பாலிமரில் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் உள்ளதால் பாலிமர் விதைப்பூச்சு செய்யப்பட்ட விதைகள் நன்கு வீரியம் மிகுந்தவையாகவும் இருக்கு. மேலும் முளைப்பு திறனும் துரிதப்படுத்தப்படுகிறது. விதைகள் பூச்சி பூஞ்சான தாக்குதலுக்கு ஆளாவது தவிர்க்கப்படுகிறது. பாலிமரை நீருடன் கலந்து விதையுடன் கலக்கிய பிறகு பூஞ்சான கொல்லியையோ அல்லது நுண்ணூட்டச்சத்து பொருட்களையோ அவற்றுடன் சேர்த்து விதை நேர்த்தி செய்யணும். விதைப்பூச்சி கலவையை ஒன்று முதல் பத்து கிராம் என்ற அளவில் பத்து முதல் இருநூறு மில்லி நீருடன் கலந்து பயிருக்கு ஏற்றபடி விதைப்பூச்சிற்கு பயன்படுத்தலாம். விதைப்பூச்சினை பெரும் அளவில் செய்வதற்கு விதைப்பூச்சி இயந்திரமும் இருக்கு. இதனை கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு அறுபது கிலோ விதை என்ற அளவில் விதைப்பூச்சி செய்யலாம். விதைப்பூச்சி இயந்திரத்தில் உலர்த்தியும் இணைஞ்சிருக்கிறதுனால விதைப்பூச்சி செய்யப்பட்ட உடனேயே விதைகள் தேவையான அளவிற்கு உலர்த்தப்பட்டும் விடுகிறது. இந்த விதைகளை உடனடி விதைப்பிற்காகவும் யூஸ் பண்ணலாம், அல்லது கிடங்குல சேமிப்புல வச்சும் நம்ம பயன்படுத்தலாம்.
நல்லா சொன்னீங்க மேடம். இந்த பல்வேறு பயிர்களுக்கு என்னென்ன மாதிரி இந்த பாலிமர் அளவு பரிந்துரைக்கப்படுறாங்க, அதோட நிறம் மற்றும் தண்ணீரின் அளவு எவ்வளவு உபயோகப்படுத்தணும், அதை பற்றி ஒரு குறிப்பு இருக்குது, அதை சொல்கிறேன் பாருங்களேன். நெல்லுக்கு வந்து மஞ்சள் நிற பாலிமர் அது வந்து மூணு கிராம் ஒரு கிலோவுக்கு, அது தண்ணீரின் அளவு வந்து அஞ்சு மில்லியில் கலந்து அதை தெளிக்கலாம். மக்காச்சோளத்துக்கு செஞ்சாந்து பாலிமர் அதை மூணு கிராம் எடுத்துக்கணும், தண்ணி ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டோன்னாக்கா மக்காச்சோள அளவுக்கு அதை உபயோகப்படுத்தலாம். சோளம் இதுக்கும் செஞ்சாந்து தான் பயன்படுத்துகிறோம். கம்பு, சோயாபீன், சூரியகாந்தி, தக்காளி, வெண்டை இந்த பயிர்களுக்கெல்லாம் இந்த பாலிமர் மூணு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு தண்ணீரின் அளவு ஒரு அஞ்சு மில்லி எடுத்துக்கிட்டு இதை பண்ணும்போது நமக்கு நல்ல பலனாக கிடைக்கிறது. இப்போது ஒருமித்த விதை நேர்த்தின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
பல்வேறுபட்ட விதை நேர்த்தி முறைகளை ஒருங்கிணைத்து ஒன்றன் பின் ஒன்றாக விதைகளின் தன்மைக்கு ஏற்பவாறு தேவையான ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு விதை நேர்த்தி செய்து உருவாக்கும் விதையே வடிவமைக்கப்பட்ட விதை என்று கூறுகிறார்கள். அதாவது வடிவமைக்கப்பட்ட விதையானது ஒருமித்த விதை நேர்த்தி முறையில் ஊட்டச்சத்துக்கள், பயிர் பாதுகாப்பு மருந்துகள் மற்றும் நுண்ணுயிர் உரங்கள் உயிர் கட்டுப்பாட்டு காரணிகள் ஆகியவற்றை கொண்டு விதை நேர்த்தி செய்யப்படுகிறது. இதனால் முளைப்பு திறன் அதிகரித்து பயிர் எண்ணிக்கை பராமரிக்கப்படுகிறது.
இப்போது இந்த ஒருங்கிணைந்த விதை நேர்த்தி முறையில் விதைகள் வந்து முதலில் ஊக்குவிக்கப்பட வேண்டும் அல்லது கடினப்படுத்தப்படவோ செய்யப்படணும். அதன் பிறகுதான் விதைகள் வந்து பாலிமர், பூச்சிக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி, உயிர் கட்டுப்பாடு காரணிகள், அப்புறம் நுண்ணுயிர் உரங்கள் ஆகியவற்றினால் விதை நேர்த்தி செய்யணும். இவ்வாறாக வடிவமைக்கப்பட்ட விதைகள் சாதாரண விதைகளை காட்டிலும் அதிக முளைப்புத்திறன் மற்றும் வீரியமாக இருக்கும். அதனால் வயலில் பயிர் எண்ணிக்கை பராமரிக்கப்பட்டு அதிக விளைச்சலும் கிடைக்கும். வடிவமைக்கப்பட்ட விதையானது நெல், உளுந்து, சூரியகாந்தி மற்றும் பருத்தி பயிர்களில் சாதாரண விதைகளுடன் விதைக்கப்பட்டு ரெண்டு பயிர்களும் ஒப்பு நோக்கும் ஆராய்ச்சிகளும் நம்ம செய்திருக்கிறாங்க. இப்படி வடிவமைக்கப்பட்ட விதைப்பயிரானது சாதாரண விதைப்பயிரை விட வீரியத்தன்மை கொண்டிருந்ததுடன் அதிக விளைச்சலையும் தருவதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வடிவமைக்கப்பட்ட விதை எவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக ஒருங்கிணைந்த விதை நேர்த்தி முறையில் உருவாக்கப்படுகிறது என்பது வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த வடிவமைக்கப்பட்ட விதை ஒன்றன் பின் ஒன்றாக அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் என்னென்னா மொத விதை, அதுக்கு மேலே பாலிமர் கோட்டு, அதுக்கு மேலே பூச்சிக்கொல்லி கோட்டு, அதுக்கு மேலே பூஞ்சான கொல்லி கோட்டு, அதுக்கு மேலே உயிர் கட்டுப்பாட்டு காரணி பயாலஜிக்கல் கண்ட்ரோலு, அதுக்கு மேலே நுண்ணுயிர் உரம். இந்த முறைகளை ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம ஒருங்கிணைந்து விதை நேர்த்தி முறையில் உருவாக்கி பண்ணிட்டோம்னா நீங்கள் இந்த பல்வேறு வகையான பயன்களை நம்ம பெறலாம். அந்த பயன்களை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க.
இந்த வடிவமைக்கப்பட்ட விதையோட நன்மை என்னன்னா, விதை நேர்த்தி முறையை வந்து எளிதாக வச்சிருக்கிறாங்க. விதை முளைப்பு திறன் மற்றும் பயிர் வளர்ச்சிக்கு நல்ல வழி வகுக்கிறது. இது பயிரின் இளம் வளர்ச்சி பருவத்தில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்குதலையும் கட்டுப்படுத்த முடியுது. அதிக பயிர் எண்ணிக்கையை பராமரிக்க முடியுது. அதிகரித்த விதை விளைச்சலும் இதனால நமக்கு கிடைக்குது. ஸோ விவசாய பெருமக்கள் இந்த விதை நேர்த்தி தொழில்நுட்பங்களை கடைபிடித்து வந்தாங்கன்னா விதைகளின் முளைப்பு திறனும் அதோட வீரியமும் அதிகரிக்கிறதோட வயலில் அதிக அளவில் பயிர் எண்ணிக்கையும் பராமரிக்கப்பட்டு அதிக விளைச்சலும் கிடைக்கப்படும். விதை தரத்தை மேம்படுத்துவோம், விளைச்சலை பெருக்குவோம்.
நன்றி மேடம்.
நன்றி சார்.
நேர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் பதினொன்றாம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.